சோ இப்ப கூட பாத்தீங்கன்னா இந்த விஜய் மீத ஏன் இவ்வளவு தூரம் நம்ம வந்து ரொம்ப கடுமையான குற்றச்சாட்டுகளை வைக்கிறோம்னா, உண்மையிலே மனுஷனா இருந்திருந்தா 41 மரணம் உன்னாலதான் நடந்திருக்கு, நீதான் படுபாதக கொலைகாரன், உனக்கு கூட வந்து அந்த கொலைக்கு உடந்தையா இருந்தது adhav Arjuna, இவன் தான் போலீஸ் சொல்றதை கேட்காம வண்டியை முன்னாடி கொண்டு வந்து அந்த 41 பேரை நசுக்கி கொன்னவன். இப்ப இந்த பெரிய அதிமேதாவி, அந்த போலீஸ் டிஎஸ்பி கிட்ட சண்டை போட்ட அதிமேதாவி கோர்ட்ல வந்து பம்மிருக்கான். பம்மிட்டு என்ன சொல்லியிருக்கான்னா, ஐயா நானே வந்து ஒரு தொடநடுங்கிங்க, நானே ஒரு பயந்தாங்கொல்லி, நானே ஒண்ணுமில்லாதவன். நான் சொல்லலைங்க, அவர் சொல்லியிருக்காரு நீதிமன்றத்துல. என்ன சொல்லியிருக்காருன்னா, எதுக்காக அதை சொல்லியிருக்காருன்னா, இந்த வழக்கு இல்ல, இன்னொரு வழக்கு. அதாவது இது பெரிய அறிவாளி மாதிரி ஜென்சி கூட்டமே, நீங்க எல்லாம் திரண்டு வாங்க, ஒரு புரட்சி நடக்கணும், அந்த புரட்சி வந்து நேபாளத்திலையும் இலங்கையில நடந்த மாதிரி இங்க தமிழ்நாட்டிலையும் நடக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு பதிவு போட்ட கொஞ்ச நேரத்துல டெலீட் பண்ணிட்டு ஓடி போச்சு இல்லையா? ஓடி போய் பங்கர்ல பதுங்கி, அதை பதுங்குழியில பதுங்குச்சு இல்லையா அந்த ஆதவு. இந்த வழக்கு வந்து ஒரு வழக்கு ஒன்று போடுற, அந்த வழக்கும் பெரிய வழக்கெல்லாம் கிடையாது, அதிகபட்சமா 3 ஆண்டு தண்டனைக்கான வழக்கு தான் போட்டிருக்காங்க. அதை சட்டமன்ற சட்டத்துல உள்ள விஷயங்களை வச்சு நீ வந்து சட்ட ரீதியா எதிர்கொண்டாலே ஒரு அரசியல்வாதியா நிக்க முடியும். ஆனா அங்க போய் என்ன அபிடவிட் தாக்கல் பண்ணிருக்கு இந்த ஆதவுனா, அதனாலதான் இது ஒரு பயந்தாங்கொல்லி, இது வந்து ஒண்ணுக்கு உதவாத ஒரு கேஸ், பணம் மட்டும் தான் இருக்கு, அது கூட இவன் பணம் கிடையாதுங்க, இவங்க மாமனாரு சுரண்டல் லாட்டரியில சம்பாரிச்ச காசு, அதாவது ஏழைகள் கிட்ட இருந்து சுரண்டி சுரண்டி சம்பாரிச்ச காசுல உடம்ப வளர்த்த கேஸ் தான் இந்த ஆதவ். இப்போ தவெகவுக்கு கோடி கோடியா செலவு பண்ணிட்டு இருக்கு, 10 காசு பிரயோஜனம் இல்லைன்னு வச்சுங்க. 41 மரணங்களுக்கு வந்து அதுலயும் 31 பேருக்கு தான் வந்து பணம் கொடுத்துருக்காங்க, அதை நான் பின்னாடி சொல்றேன். இந்த பயந்தாங்கொல்லி வந்து கோர்ட்ல வந்து ஒரு அபிடவிட் தாக்கல் பண்ணிருக்கு, கோர்ட்ல கதறி இருக்கு, என்ன நான் ஐயா தெரியாம நான் பண்ணிட்டேன், உடனே அதை டெலீட் பண்ணிட்டேன், எனக்கு இப்படி எல்லாம் ஒரு பின்விளைவுகள் இருக்கும் தெரியாது, நானே ஒரு பயந்தாங்கொல்லிங்க, நான் தொடர்நடுங்கிங்க, எனக்கு வந்து அது என்ன போட்டேன்னே தெரியல, அதனால எடுத்துட்டேன் நானு அப்படின்னு சொல்லி கதறி இருக்காரு. இப்ப கதறவரு என்ன பண்ணிருக்கணும்? இப்ப இந்த 41 பேருடைய மரணத்துக்கு ஆரம்ப கட்டமே வந்து அந்த 50 மீட்டர் பஸ் உள்ள வந்தது தான் சொல்றாங்க இல்லையா? அந்த 50 மீட்டருக்குள்ள வராம பின்னாடியே பேசுங்கன்னு காவல்துறை சொல்லும் போது எங்கடா போச்சு அறிவு? அறிவே இல்லையாடா உனக்கெல்லாம்? நீ தானே விஜய் பஸ்ஸை முன்னாடி தள்ளிட்டு வந்து விஜய் கிட்டே சொல்ற பிரச்சனை ஆகி போச்சு, உடனே இந்த இடத்த விட்டு நம்ம கிளம்பணும்னு. அப்ப நீங்கெல்லாம் வந்து உண்மையிலேயே ஆண்மகனா இருந்திருந்தா அந்த இடத்துல இந்த ஹீரோ தானடா விஜய். படத்துல வந்து எகிரி குச்சி பனைமரம் உயரத்துல இருந்தாலும் 3 மாடி கட்டடமா இருந்தாலும் ரயில் மேலாம் தாவறாருல, குருவி படத்துல ரயில்ல எல்லாம் தாவலையா? அப்ப அந்த பஸ்ல இருந்து எகிரி குச்சி யார் யாருக்கு என்ன உதவின்னு செய்ய வேண்டியது தானே? செய்யாம விட்டுட்டு தப்பிச்சு ஓடி போய் பனையூர் பங்களால பதுங்கி இன்னையோட சேர்த்து கிட்டத்தட்ட 25 நாட்களுக்கு மேல ஆகுது. அதுவும் ஒரு வீடியோ வெளியிட்டு அந்த வீடியோவும் பாத்தீங்கன்னா மன்னிப்பு கேட்கல, வருத்தம் தெரிவிக்கல, ஆழ்ந்த இரங்கல் தெரிவிக்கல, சிஎம்க்கு சவால் விட்டுட்டு திரியிற நீ. இந்த மாதிரி கூட்டத்தை வச்சுக்கிட்டு நீ எங்க உருப்பட போற? உருப்பட போறதே கிடையாது. சோ இப்படிப்பட்ட adhav Arjuna மாதிரி ஆட்களை கையில வச்சிருக்க. புஸ்ஸி ஆனந்த், அந்த புஸ்ஸி ஆனந்த் பொதுச் செயலாளர்னு ஊரு உலகம் பூரா நான் தான் நான் தான் சொல்லி தெரிஞ்சிருந்தார். இப்ப அவரு என்ன பண்ணாருன்னா, அவரும் பங்கர்ல பதுங்கிட்டு சிபிஐ விசாரணை ஓகேன்னு சொன்ன உடனே வெளியில வந்துட்டு அவர் காலில் போய் மதியழகன் வரான்.